தன்னுடைய மகன் இறக்கப் போவது தெரியாமலேயே தன்னுடைய மகனுக்கு உயில் எழுதி வைத்த bharathiraja, சற்று முன் வெளியான அதிர்ச்சி தகவல். அதாவது பாரதி ராஜாவின் மகனான manoj நேற்றைய முன்தினம் உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழந்தார். இவரது உடலுக்கு நேற்று பிரபலங்கள் பலரும் அஞ்சலியும் செலுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து பெசன்ட் நகரில் இருக்கும் மின்மயானத்தில் இவரது இறுதி சடங்கு நடைபெற்றது. இவரது இரண்டு மகள்களும் தங்களது தந்தைக்கு இறுதி சடங்கை செய்தார்கள். மேலும் இறுதி சடங்கு நடைபெற்ற போது bharathiraja கதறி கதறி அழுதது பார்ப்பவர்களின் நெஞ்சை கனக்க வைத்தது. தாஜ்மஹால் படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமானவர்தான் பாரதி ராஜாவின் மகன் manoj. ஏ ஆர் ரகுமான் இசை, பாரதி ராஜாவின் இயக்கம் என பெரிய கூட்டணியோடு தான் இவர் களமிறங்கினார். ஏ ஆர் ரகுமானும் தனது பெஸ்டான இசையை இவருக்கு கொடுத்தார். முக்கியமான பாடல்கள் அனைத்துமே பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பியது. இதன் காரணமாக படத்துக்கு ஏகப்பட்ட எதிர்பார்ப்பும் எழுந்திருந்தது. ஆனால் படம் ரிலீஸான பிறகு பார்த்தால் அது வேறு ஃபிளேவரில் இருந்ததால் இதன் காரணமாக படம் படுதோல்வியை சந்தித்தது. தாஜ்மஹால் படத்துக்கு பிறகு இவர் நடித்த படங்களில் வருஷமெல்லாம் வசந்தம் படம் மட்டும்தான் ஓரளவுக்கு இவருக்கு வரவேற்பை கொடுத்தது. மற்ற படங்கள் எதுவுமே மனோஜுக்கு கை கொடுக்கவில்லை. எப்படியாவது சினிமாவில் தனக்கென நிலையான இடத்தை பிடித்துவிட வேண்டும் என்று போராடி கொண்டே இருந்தார் இவர். அதற்கு மிக முக்கிய காரணம் பாரதி ராஜாவின் மகன் என்ற அடையாளம்தாங்க. அந்த அடையாளமே பாதி நேரம் இவரை கடுமையான மன அழுத்தத்திற்கு தள்ளியதாக இவரிடம் நெருங்கி பழகியவர்கள் கூறியிருக்கின்றனர். இதற்கிடையே மணிரத்னத்திடம் பம்பாய், சங்கரிடம் எந்திரன் ஆகிய படங்களில் உதவி இயக்குநராக பணியாற்றினார். எந்திரன் படத்தில் ரஜினிகாந்துக்கு டூப்பும் போட்டிருந்தார். ஏற்கனவே இயக்குநராக வேண்டும் என்ற ஆசையிலிருந்த manoj மார்கழி திங்கள் என்கிற படத்தையும் இயக்கினார். அந்த படத்தை சுசீந்திரன் தயாரித்து கதையும் எழுதியிருந்தார். bharathiraja உள்ளிட்டோர் நடித்திருந்தார்கள். ஆனால் படம் தோல்வியைத்தான் சந்தித்தது. அதற்கு பிறகு சில கதைகள் எழுதும் பணியில் ஈடுபட்டிருந்தார் manoj. ஆக சூழல் இப்படி இருக்க இவருக்கு சமீபத்தில் இதய அறுவை சிகிச்சையும் செய்யப்பட்டது. அந்த அறுவை சிகிச்சைக்கு பிறகு ஓய்வு தேவை என்று மருத்துவர்களின் அறிவுரையின் பேரில் இவர் வீட்டிலேயே ஓய்வெடுத்து வந்தார். ஆனால் திடீரென நேற்றைய முன்தினம் இவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதன் காரணமாக உயிரிழந்து விட்டார். இவரது உயிரிழப்பு என்பது உச்சகட்ட சோகத்தையும் ஏற்படுத்தியது. நீலாங்கரையில் இருக்கும் இவரது வீட்டில் வைக்கப்பட்டிருந்த உடலுக்கு விஜய் உள்ளிட்டோர் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினார்கள். அனைவரும் அஞ்சலி செலுத்திய பிறகு அமரர் ஊர்தியில் வைத்து மனோஜின் உடல் பெசன்ட் நகர் மின்மயானத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கு இவரது இரண்டு மகள்களும் தங்களது தந்தைக்கு இறுதி சடங்கை செய்திருந்தனர். பாரதி ராஜாவோ கதறி கதறி அழுதபடி இருந்தார். இந்த காட்சிகளை பார்த்த அனைவரின் நெஞ்சங்களும் கனத்து போயிருந்தன.
பாரதிராஜாவை எப்படி தேற்றுவது என்பதுதான் திரைத்துறையில் உள்ள பலரின் எண்ணமாக இப்போது இருக்கிறது. மேலும் இதில் கூடுதல் சோகம் என்னவென்றால், பாரதி ராஜாவுக்கும் இவரது மகன் மனோஜுக்கும் இடையே ஏற்கனவே கருத்து வேறுபாடு அதிகரித்து சொத்து பிரச்சனை இருந்ததாகவும் கூறப்படுகிறது. அதனால் தனது மகன் மனோஜுக்கு குறிப்பிட்ட சொத்தை பாரதிராஜா உயில் எழுதி வைக்க இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஆகவே அதற்குள் இப்படி manoj உயிர்விட்ட சம்பவம் இப்போது பலரையும் கூடுதலாக அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறது.